வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் கடகராசிக்கு இருக்கும். மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார் இந்த மாதம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்துடுறாரு. ராசிக்கு நாலாம் அதிபதி பதினோராம் அதிபதி இந்த மாதம் கடைசியில் சுக்கிரன் வந்துடுவார். தொழில், அதாவது சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு இவ்வளவு கஷ்டத்துலேருந்து ஒரு மீட்பு காலமாக ஓரளவுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பிரச்சனை இருக்கும் தான், பிரச்சனை முழுசாக உங்களை விட்டு வந்து விலக போகிறது கிடையாது. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி குருப்பெயர்ச்சி உங்களுக்கு நடந்துடும். உங்களை காப்பாற்றுறதுக்காகவே குரு பகவான் வருவார். உண்மையாக மே ஒன்றுக்கு அப்புறம் குருப்பெயர்ச்சியால் உங்களுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல குருப்பெயர்ச்சி அமைது. இதில் வந்து குருப்பெயர்ச்சி வந்து தப்பிச்சு தப்பிக்கிறதுக்கான வாதிரி வாய்ப்பு தான் குரு பகவான் தருவார். உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல சனி இருக்கார். யாருக்கும் பணம் கொடுக்கறது வாங்குறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணம் கொடுக்கறது வாங்குறது, அதே மாதிரி நண்பனுக்கு கொடுத்தேன் அவனுக்கு கொடுத்தேன் ஜாமீன் கையெழுத்து போட்டேன், இந்த மாதிரி இருக்கவே கூடாது கடகராசிக்காரர்களுக்கு. பண விஷயத்தில் மிக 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 கவனமாக இருங்க கடகராசிக்காரங்க. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது, இரவு பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது, தூர தேச பயணங்கள் போகும்போது தான் கடகராசிக்காரங்க கவனமாக செயல்படுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் நல்லது செஞ்சு கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்கள் மேலே திணிக்கிறாங்க. மட்டும் அது மட்டும் இல்லாமல் தேவையான பிரச்சனைலாம் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, தண்டனை அனுப்பிச்சிருக்கீங்க, ரண வேதனையில் இருக்கீங்க. கடகராசினியர்கள் கவனமாக இருக்கணும். இது ஒரு அஷ்டம சனியில் பத்தாம் இடத்துல குரு இருக்கார். அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நாலாம் இடத்தை பார்ப்பாரு, ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. இந்த மாதம் வந்து கடன் கிடைக்கும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். க கடன் வந்து கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதால த தண்ணியாக செலவழிச்சிடாமல் ஏதாவது ஒரு முதலீடுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறது மிக நல்ல அற்புதமான பலனை தரும். ஏன்னா கடகராசிக்காரங்க ஏற்கனவே நிறைய கடன் இருக்கீங்க. ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைக்கிற அந்த நிலைமையில இருக்கீங்க. எங்கேயாவது கடனை கடனை வாங்கியாவது பிரச்சனையை சமாளிச்சிட மாட்டோமா, ஏதாவது ஒரு முடிவு வந்துடாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் பிரச்சனை மேலே பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு இருந்தால் என்ன ஆக போகுது, வா பிற்காலத்தில் என்ன தான் பண்ண போகிறோங்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க. ஒரு சில பேரோட மோ நிலைமையில ரொம்ப மோசமான நிலைமையில கூட கடகராசிக்காரர்கள் இருக்கலாம். அந்த அளவுக்கு கொடுமையான விஷயங்கள்லாம் ஒரு சில கடகராசி வாழ்க்கையில் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இப்பவும் நடக்கு, நடக்கவும் இருக்க போகுது. இருந்தாலும் இந்த மாதம் வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். எதுவும் கவலைப்பட வேண்டாம். பூச நட்சத்திரத்துக்காகவும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களும் கடுமையான இதில் இருக்கீங்க. பாதிப்பில் இருந்தாலுமே ஓரளவுக்கு நல்ல மாதம் இருக்கும். பிரச்சனையை வந்து சமாளிச்சிருவீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. அதுக்கு மேலே பிரச்சனை வந்து அவ்வளோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். குரு பயிற்சிலாம் வந்துச்சுன்னா அடுத்தடுத்த பயணம் வந்து நல்ல மாதமாக தான் இருக்கும். இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய திறமை வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த மாதம் வந்து செவ்வாய் பயிற்சி ஏற்படும். அவர் வந்து உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்குற பார்வை, அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு அற்புதமான பலனை தரும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவைங்க. கடகராசிக்கார குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஆறு கவனம் தேவைக்கணும் குழந்தைங்க விஷயத்தில். எந்த தொழிலும் முதலீடு பண்ணுறது வேணாம். முதலீடு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி போடுங்க. ஏதாவது முன்னனுபவம் இருந்தால் மட்டும் முதலீடு பண்ணுங்கள். எந்த போய் மாட்டிக்காதீங்க. புதிய முதலீடுகள் பண்ணுறேன், புதிய முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி போய் மாட்டிக்காதீங்க இந்த மாதம். ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இப்போ ஏற்கனவே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்கிடுவீங்க. இந்த இந்த மாதம் வந்து எந்த முதலீடும் பண்ண வேண்டாம். புது முதலீடு எதுவும் பண்ண வேண்டாம் கடகராசிக்காரங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணி மாட்டிக்காதீங்க. ஏன்னா அஷ்டம சனி கொடுக்குற மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் எடுத்துருவார் க சனி பகவான். சனி பகவான் ஏமாத்த வச்சுருவார். எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும், நல்லா போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு ஏதாவது ஒரு திருப்பம் வந்து சனி பகவான் கொடுத்துருவாரு அஷ்டம சனி காலத்தில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் சனி பகவான் கொடுப்பாரு அஷ்டம சனி காலத்தில். இருந்தாலும் இந்த மாதம் வந்து சமாளிச்சிருவீங்க. ஏற்கனவே பண வரவு வந்து கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் தொ தொடங்க ஆரம்பிக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் தொடங்க ஆரம்பிக்கும், லாபம் வர ஆரம்பிக்கும். நிறைய கடகராசிக்காரங்க வேலையை இழந்திருப்பீங்க, வேலை இல்லாமல் கூட இருந்திருப்பீங்க. எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், எனக்கு ஒரு நிரந்தரமான வேலை வேணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. என்னதான் நினச்சாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி வேலை, என்னுடைய இதுக்கு என்னோடய கரியருக்கு தகுந்தாப்புல வேலை, ஒரு நிரந்தரமான வேலை இல்லைன்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க, அடுத்து வருத்தப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் தேவையில்லாத சம்மந்தம் இல்லாத வேலையிலையும் செஞ்சுக்கிட்டு நிறைய அவமானங்கள் சந்திச்சுட்டு இருப்பீங்க கடகராசிக்காரங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தடைகள் இருந்தாலுமே நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா மூணில் கேது இருக்கார். அடுத்து மே மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துக்கு வந்து குரு வந்துடுவார். இந்த மாதமே முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து கடகராசிக்காரருக்கு இருக்குது. நிரந்தரமான வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், பயன்படுத்திக்கோங்க. முயற்சி மட்டும் கைவிடாதீங்க கடகராசிக்காரங்க. இது வந்து ஒரு நல்ல மாதம் தாங்க. ஏன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவோ அடி வாங்கிட்டீங்க, அடி மேலே அடி வாங்கியிருப்பீங்க கடகராசிக்காரங்க. இந்த ரெண்டு வருஷமோ ஒரு நாலு வருஷமோ வாழ்க்கையில் எது எது நடக்கக்கூடாதோ அது அத்தனையும் நடந்திருக்கும். அது நடந்திருந்தாலுமே எல்லாத்தையும் சந்திச்சுட்டு செஞ்சு எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. இதுக்கு மேலே நடக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த நிலைமைக்கு போயிருப்பீங்க நிறைய பேர்த்துக்கு நிறைய பேர். இந்த மாதம் ஓரளவுக்கு போராடி வந்துடுவீங்க, சமாளிச்சிருவீங்க எல்லாத்தையும். பயப்பட வேண்டாம், மனசை விட்டுறாங்க, தைரியத்தோடு முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. எவ்வளோ தடைகள் வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் போராடிட்டே இருப்பேன் அப்படின்னு கடகராசிக்கு நினச்சிட்டே இருங்க. சோம்பேறித்தனம் நிறைய இருக்குது, உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். அந்த மாதம் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். உடம்புல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, உடம்பு சரியில்லாமல் போயிடுது, மனக்குழப்பம், ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்குது, தேவையில்லாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், பல சிந்தனைகள் வருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க கடகராசிக்காரங்க. வேலைக்கு போகிறது பிடிக்கல, சொந்த தொழில் பண்ணுறது பிடிக்கல, இந்த மாதிரி நிறையா கஷ்டங்கள் வரும் கடகராசிக்காரங்களுக்கு. இந்த மாதம் வந்து இதுக்கெல்லாமே ஒரு தீர்வு கிடைக்குங்க. இந்த மாதத்தை வந்து தொடங்குறோம். இந்த மாதமே குரு பகவான் வந்து நன்மை செய்ய ஆரம்பிச்சிருவார். மே மாதத்துக்கு அப்புறம் அதுக்கடுத்து வர்ற மாதங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில நல்ல பலன்கள் வந்து கடகராசிக்காரர்கள் கொடுப்பாங்க. இதுக்கு மேலே எந்த கெட்ட இதுவுமே உங்களுக்கு நடக்காது. இதுவரை நடந்தது நிறைய பார்த்துருப்பீங்க. இனிமேல் வந்து ஒரு விடிவு காலமாக இந்த ஏப்ரல் மாதம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த மாதத்துலேருந்து ஒரு ஆரம்ப காலம், அதாவது அஸ்திவாரம் சொல்லிடலாம். அந்த மாதமே ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல சமாளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நல்ல வேலையோ தொழிலோ கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. கடகராசிக்கு ஆயிரம் தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் உடைச்சி முயற்சி எடுத்து முன்னேறக்கூடிய, பல முயற்சிகளை எடுத்து முன்னேறக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையும். அந்த மாதிரி பயப்படுற அளவுக்கு உடல்நலத்திலேயோ மனதிலேயோ எந்த பாதிப்பும் இல்லை சொல்லப்போனால் அவ்வளோதான். சரிங்களா? கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும்.